எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் புந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதுவும் கருதுமிகு சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையா நின்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் 4ஆம் தேதி 20/8/2025 புதன்கிழமை. இன்று பிரதோஷம், சுபமுகூர்த்த நாள். நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை நேரம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய திதி துவாதசி திதி. நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். யோகம் சித்தி நாம யோகம். கர்ணம் தைத்துளை கர்ணம் மதியம் 3 மணி 3 நிமிடம் வரை, பின்பு கரசை கரணம். சந்திராசிரமம் விருச்சக ராசி கேட்டை நட்சத்திரத்திற்கு. கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் சந்திர பகவான், குரு பகவான் மற்றும் சுக்கிர பகவான். கடக ராசியில் புதன் பகவான், சிம்ம ராசியில் சூரிய பகவான் மற்றும் கேது பகவான். கன்னி ராசியில் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். நம்ம குரு பெயர்ச்சி பலன் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வந்து பார்க்கக்கூடிய நட்சத்திரம் பூராட நட்சத்திரம். பூராட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா தாய்க்கு வந்து ஆரோக்கியத்துல வந்து கொஞ்சம் கவனம் வேண்டும். ஆரோக்கிய குறைவு ஏற்படும், அல்லது தாய் வழி சொத்து விரயமாகும், அல்லது அம்மா ஏதாச்சும் சம்பாரிச்சு வச்சிருந்தாலும் வீடு, மனை, லேண்ட் இந்த மாதிரி இருந்தாலும் கைவிட்டு போகக்கூடிய அமைப்பு வந்து உண்டு. அல்லது குறைஞ்ச செலவுக்கு விற்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வந்து உருவாகும், அல்லது மூச்சு சுவாசம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படும். ஓகேங்களா? ஒரு சிலருக்கு வந்து திருமண வாய்ப்பு வந்து கை கொடுக்கும் பூராட நட்சத்திரத்துல.
திருமணம் ஆனவங்களுக்கு வந்து குடும்பத்துல வந்து சண்டை சச்சரவுகள் வந்து ஏற்படும். விட்டு கொடுத்து போறது ரொம்ப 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 சிறப்பானது. நீங்க வழிபட பண்ண வேண்டிய பெருமாள் வந்து அயன சயன பெருமாள்பாங்க, ஸ்ரீரங்கத்துல இருக்கிறாங்க. அது போல வந்து எங்க பெருமாள் வந்து படுத்துக்கிட்டு இருக்கிறாங்களோ அந்த பெருமாள் வழிபாடு பண்றது வந்து ரொம்ப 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 சிறப்பு. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை ஏற்படும். அம்மாக்கு ஆரோக்கிய குறைவு ஏற்படும். வீண் விரயம் தடுக்கப்படும். அயன கோலத்தில் உள்ள பெருமாள் வழிபாடு பண்றது பூராட நட்சத்திரத்திற்கு இந்த குரு பெயர்ச்சி சிறப்பை தரும். அல்லது பொதுவாகவே பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அந்த பெருமாளை வழிபாடு பண்ணாவே சிறப்பு. புதுசா பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த ராஜநிலை எண்ணை வந்து இந்த மாதிரி மார்க்கர்ல வந்து எழுதுங்க, உங்க மணிக்கட்டில் எழுதுங்க. இங்க எழுதுறதுனால என்ன பயன் அப்படின்னு சில பேர் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல எழுதுறதுனால வந்து பார்த்தோம்னா இங்க நாடி துடிப்பு இருக்கு. நமக்கு வந்து 24x7 எப்போதுமே துடிச்சுக்கிட்டே இருக்கும். நம்ம எண்ணங்கள் வந்து அதிகமாக இங்கே செயல்படும். அப்போ இந்த ராஜநிலையோட எண்ணம் வந்து இங்கே நம்ம எழுதும் போது கண்டிப்பாக வெற்றிகள் கிடைக்கும். ஸோ உங்களோட செல்போன் எண் சரியா இருக்கா, ஏடிஎம் பின் நம்பர் வச்சிருக்க சரியா, வாகன எண் சரியா இருக்கா அப்படிங்கிறத வந்து ஃபர்ஸ்ட் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள WhatsApp நம்பருக்கு வந்து தகவல் கொடுங்க. குருக்காணிக்கை கண்டிப்பாக செலுத்திட்டு அதை தெரிஞ்சுக்கலாம். மேசராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 16. ரிஷபராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 10. மிதுன ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 22. கடகராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 32. சிம்ம ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 51. கன்னிராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 45. துலாம் ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 72. விருச்சக ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 68. தனுசு ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 73. மகர ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 90. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 85. மீனராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 77. உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி.